இனிமே நான் என்ன தப்பு நான் குடிச்சேன் நீ சொல்ற நீ நான் இனிமே நான் சத்தியமா நான் குடிக்க மாட்டேன். நானு
என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல.
நான் என்ன பண்ணுவேன் பெருமானே, அவரை பார்த்தாலே என்னென்னமோ பண்ணுதே, வெக்க வெக்கமா வருதே.
நான் அவன் கூட போறேன்.
அட வாங்க மோனிகா.
ஏன் திடீர்னு மாட்டின?
அவன் நல்ல பையன் தான் மேடம், அவன் குச்சாதான் அப்படி பண்றான்.
ரொம்ப பாசமா பார்த்துப்பான். சண்டை போட்டாலும் திருப்பி பேசிப்போ. வேற அவன் கண்ணு பிடிக்கும்.
நான் தான் மேம் வச்சு பாத்துக்க போறேன் எல்லாத்துக்குமே.
மோனிஷா மாத்தி மாத்தி பேசணுங்கிற என்ன அவன் பிரச்சனை?
அட அம்மனி, அவன் மூஞ்சி பாருடி, வங்கோட கைக்கு வார்னிஷ் அடிச்ச மாதிரி ஒரு முகரை. அவன் மண்டை புடிச்சுதா மசுறு புடிச்சுதா?
கரெக்டா பேசுவாங்க.
நான் போறேம்மா, வானாம்மா எனக்கு.
இருமா இருமா இருமா,
எனக்கு பொண்ணே வானாம்மா எனக்கு.
இருமா ப்ளீஸ், நான் சொல்றது கேளுங்க.
என்ன பொறுத்த வரைக்கும் நான் ஒரு புள்ளிங்கோ, என்ன மாதிரி புள்ளிங்கோ.